அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நீங்க எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அமாவாசை உப்பு பரிகாரத்திற்கு உகந்த 2 நேரங்கள் ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த நேரத்தை சொல்கிறேன். நாளைய தினம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டால், ஆவணி மாதத்தில் வருகின்ற அமாவாசை, அதாவது சாத்துர் மாசத்தில் வருகின்ற இரண்டாவது அமாவாசை. ஆடி மாசத்துல ஒன்று, ஆவணியில் ஒன்று, புரட்டாசி ஐப்பசி. புரட்டாசியில் வருகின்ற அமாவாசை வந்து மகாலய அமாவாசையாக கருதப்படும். அடுத்து வந்து ஐப்பசியில் வருகின்ற அமாவாசை வந்து தீபாவளி அமாவாசையாக கருதப்படும். அடுத்து வந்து கார்த்திகையில் வருகின்ற அமாவாசை. இந்த ஐப்பசி அமாவாசை வரை, அதாவது ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, இந்த 4 அமாவாசையும் ரொம்ப முக்கியமானது. ஆடியில் நல்லா எல்லாரும் தர்ப்பணம்லாம் கொடுத்து செஞ்சிருப்பீங்க. அதே மாதிரி ஆவணி மாதம் லக்ஷ்மி பூஜையை இந்த அமாவாசை என்று செய்தால் அவ்வளவு சிறப்பு. அடுத்து வந்து புரட்டாசி அமாவாசை, அது பித்ருக்களுக்கென்றே நாம் வந்து செய்யப்படுகின்ற ஒரு அமாவாசை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐப்பசி அமாவாசை மகாலட்சுமி தாயாருக்கென்றே செய்யப்படுகின்ற அமாவாசை. தீபாவளி பூஜைகள் நிறைய இருக்கும். அதற்கு நிகரானது தான் இந்த ஒரு அமாவாசை. என்ன செய்யணும்? நாளைய தினம் ஒரு சிறப்போடு இந்த ஆவணி அமாவாசை வந்திருப்பது சிறப்பு. என்ன அப்படின்னா, நம்ம சேனலை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும். என்ன அப்படின்னு கேட்டால், திங்கட்கிழமையில் அமாவாசை வருவது ரொம்ப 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 சிறப்பாக கருதப்படுகின்றது. நம்முடைய Advaita 786ல் நம் வாழ்க்கையில் படுகின்ற நிறைய கஷ்டங்களுக்கு நிறைய பரிகாரங்கள் நம்முடைய ரிஷிகள் சொல்லியிருக்கிறாங்க. ஒரே சேனலில் வந்து போட முடியாத காரணத்தினால், அதாவது நிறைய, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு 4-5 வீடியோக்கள் ஒரே சேனலில் வந்து போடுவது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. அதனால் வந்து Advaita 786ல் வந்து சின்ன சின்ன வீடியோக்களாக கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதில் போய் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா அதற்கு ஏற்றார் மாதிரி பூஜைகள் வந்து அங்கே அவைலபிளாக வந்து இருக்கும். Advaita 786 அந்த சேனலையும் Advaita 7ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஐப்பசி அமாவாசை மகாலட்சுமி தாயாருக்கு எப்படி உகந்ததோ அதே மாதிரி தான் நாளைய தினமும் வந்து ஒரு உகந்த அமாவாசை. திங்கக்கிழமையோடு வருவது வந்து சோமாவதி விரதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திங்கக்கிழமை அமாவாசை வந்தால் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து நாளைய தினம் ரொம்பவே சிறப்பு பொருந்திய நாள். நாளைய தினம் நாம் செய்கின்ற பித்ரு காரியங்களாகட்டும், மகாலட்சுமி பூஜையாகட்டும், உப்பு பரிகாரமாகட்டும், எதுவாக இருந்தாலும் நமக்கு நிரந்தரமான க்ஷயம் இல்லாத அக்ஷய பலனை ஏற்படுத்தி தரக்கூடியதான ஒரு அற்புதமான அமாவாசை. அதனால் யாருமே கைவிடாமல் செய்யுங்க. புதுசாக நிறைய பேர் சேர்ந்துருக்கிறாங்க. அவர்களுக்காக என்ன செய்யணும் அப்படின்றத சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து தொடர்ந்து நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்காக சொல்லிட்டே போகிறேன். அடுத்து கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா இதை எப்போ மாற்றணும் அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் புதுசாக சேர்ந்துருக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்களுக்காக நீங்கள் புதுசாக பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வந்து பட்டு கிளாத், அதாவது மஞ்சளில் ஒரு பட்டு கிளாத், பட்டு அப்படின்னா ஒரிஜினல் பட்டு கிடையாது, கொஞ்சம் பளபளப்பாக இருக்கக்கூடிய அந்த கிளாத்தை எடுத்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகின்ற அதே உப்பையே ஒரு கைப்பிடி அளவு அதில் வச்சுட்டு 1 ரூபாய் காயனோ 5 ரூபாய் காயனோ அதில் வச்சு, அல்லது 10 ரூபாய் காயின் ஏதோ ஒன்று அதில் வச்சு, காயின் தான் வைக்கணும், வச்சு நூல் போட்டோ அல்லது துணி போட்டோ எதுவாக இருந்தாலும் மஞ்சளாகத்தான் இருக்கணும். கட்டிட்டு நிலைவாசலில் வெளிப்புறத்தில் தொங்க விடுங்க. தங்கம் இருந்தால் ஒரு பீஸ் அதில் வைங்க. மூக்குத்தியினுடைய மேல் பாகமோ அல்லது கீழ்பாகமோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, சின்னதாக வைங்க. பீரோக்குள்ளே வைக்கக்கூடாது, வீட்டுக்குள்ளே வைக்கிறது, சுவாமி ரூமில் வைக்கிறது, இதெல்லாம் அதிகமான பலனை நமக்கு தராது. நமக்கு வந்து நல்ல பலனை தருவது நிலைவாசலினுடைய சென்டர் பகுதியில். அதற்காக நிலைவாசலை ஆணியை அடிக்கக்கூடாது, அதற்கு மேலே இருக்கின்ற சுவர்களில் தான் ஆணியை அடித்து மாட்டணும். இதுதான் 100% நமக்கு நல்ல பலனை தரும். வெளியிலிருந்து நல்ல ஒரு அதிர்வலைகளை வந்து அது கொண்டு வந்து நமக்கு சேர்க்கும். ஒருவேளை உங்களுக்கு வெளியில் முடியல அப்படின்னா உள்பாகத்தில் அல்லது ஜன்னலில் வெளிபாகத்தில், உள்பாகத்தில், கேட்டில், இந்த மாதிரி இந்த கேட்லெல்லாம் கட்டணும் அப்படின்னா இந்த உப்பு அப்படின்றதுனால வேதியியல் ரியாக்ஷன் வந்து அதில் நடந்து அப்படியே பூத்து போகும். அடுத்து இப்போ மழைக்காலமாக இருப்பதனால தண்ணீர் சொட்டும். தண்ணீர் சொட்டுனா நீங்கள் வந்து பயப்படாதீங்க, கீழே ஒரு துணியை ஒன்று போட்டு வைங்க. அது வந்து கொஞ்ச நாள் கழித்து அப்படியே தண்ணீர் சொட்டி சொட்டி மறுபடியும் கெட்டியாக மாறிடும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா உடனே வந்து நீங்கள் மாற்றி விட்டுடுங்க. பூஜை ரூமில் வைக்கக்கூடாது. அடுத்து வந்து பீரோலெல்லாம் வச்சா பீரோவில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே பாழாயிடும். அதனால் அந்த மாதிரியெல்லாம் செய்யாமல் வெளியில் வந்து நீங்கள் கட்டி விடுங்க. கட்டி விட்டுட்டு அடுத்த மாதம் வரும்போது இந்த உப்பை தண்ணீரில் கரைச்சி அது கரைந்த பிறகு கொட்டிட்டு அந்த பழைய காயனியே பயன்படுத்திக்கோங்க. இந்த துணியை அலசி போட்டு இதையே வந்து பயன்படுத்திக்கோங்க. குறிப்பிட்ட நேரத்தில் செய்யும்போது அது சிறந்த பலன்களை வந்து தரும். இதுதான் வந்து புதுசாக பார்ப்பவர்களுக்கான ஒரு விஷயம். பழசாக பார்ப்பவர்களுக்கு உங்களுக்கு எல்லாமே தெரியும். இதில் வந்து பச்சை கற்பூரம் வைக்கலாமா, குன்றின் மணி வைக்கலாமா, அடுத்து வந்து வெள்ளி வைக்கலாமா, தங்கம் வைக்கலாமா, மிளகு வைக்கலாமா, எல்லாமே வைக்கலாம். ஆனால் அடிப்படை வந்து காசு, உப்பு, அதற்கு அடுத்தபடி வந்து தங்கம். இதை தவிர்த்து உங்ககிட்ட வந்து இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் நான் வைக்கிறேன், இதெல்லாம் வச்சு எனக்கு நல்லது நடந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வைங்க. ரிஷிகள் நமக்கு சொன்னது 2 ஆப்ஷன் தான் இதில், உப்பு, காசு, இல்லைன்னா தங்கம். ஆனால் வந்து அதாவது இந்த குன்றின் மணி, பச்சை கற்பூரம், அடுத்து வந்து இந்த வெள்ளி, இதெல்லாம் வந்து நம்முடைய ஆப்ஷன் தான், வைக்கலாம், அவ்வளவுதான். ஆனால் ரிஷிகள் சொன்னது இந்த 2 மட்டும்தான். அதனால் வந்து இதை வச்சு நல்லா வந்து கட்டிட்டு வைங்க. இதனால் வந்து என்ன நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். நல்ல பணவரவு ஏற்படும். இதில் எது வைக்கிறோமோ அது ருணம் திரும்பி நமக்கு வரும். பணவரவு ஏற்படும், கடன்கள் அடையும். பணம் எந்தெந்த வழிகளிலெல்லாம் நமக்கு வரணுமோ அந்தந்த வழிகளில் வரும். இப்போ வந்து பணம் நம்ம யாருக்காவது கொடுத்துருப்போம், அவங்க திரும்பி நமக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. இதை மாதிரி செய்யும்போது அவங்க வந்து திருப்பி கொடுப்பாங்க.
நம்ம வந்து ரொம்ப கடனில் கஷ்டப்படுவோம், வேலை இல்லாமல் இருக்கும், வேலை வரும். இதனால் வேலை வந்து அதன் காரணமாக நமக்கு வந்து பணவரவு வரும். அப்போ பணம் எந்தெந்த விதத்திலெல்லாம் நமக்கு வரணுமோ அந்த வழிகளை எல்லாத்தையும் இந்த உப்பு வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது இந்த ஒரு அற்புதமான பரிகாரத்தை செய்து நிறைய பேர் நம் நாட்டில், மேலை நாடுகளில், முக்கியமாக பார்த்திங்கன்னா இலங்கை, சிங்கப்பூர், ஜெர்மனி, சுவிட்சர்லாண்டு, இந்த மாதிரி அமெரிக்கா, இந்த மாதிரி நாடுகள்லையும் வந்து மாதா மாதம் செய்கிறாங்க. நல்ல பலன் அவங்களுக்கும் கிடைச்சிருக்கு. நீங்கள் வந்து உங்கள் ஊரில் பேசிக்கான காயின் என்ன இருக்கோ ஃபஸ்ட் லெவலில் அந்த காயினை வச்சு இந்த நேரம் உங்கள் நாட்டு நேரத்திற்கு வந்து மாற்றாதீங்க. அப்படியே உங்கள் நாட்டு நேரம், இந்த நேரத்தை உங்கள் நாட்டு நேரத்தில் வந்து நீங்கள் கட்டிவிடுங்க. அவங்களுக்கும் நல்லது நடந்திருக்கு. இப்போ வந்து ஹவுசிங் லோன் இருக்குது, 2 வீலர் லோன் இருக்குது, 4 வீலர் லோன் இருக்குது, தங்க நகை கடன் இருக்குது அப்படின்னா இதை செய்யும்போது பண வரவு வரும், அந்த கடன் எல்லாமே வந்து அடையும். இது எல்லாமே நான் சொன்னது கிடையாது, மொத்தமே நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க. லட்சத்துக்கு மேற்பட்ட பேர் வந்து பயன் அடைந்த ஒரு அற்புதமான அதிசய பரிகாரம் இது. அதனால் இதை வந்து கட்டிவிடுங்க. இந்த ஒரு பரிகாரம் செய்வதற்கு நாளைய தினம் உகந்த நேரம் 2 நேரம் இருக்கு. என்ன நேரம் அப்படின்னு சொன்னாக்கா 12 மணியில் இருந்து 2 மணி வரை நல்ல நேரம் இருக்குது. அப்படி இந்த நேரத்தில் உங்களால் செய்ய முடியல அப்படின்னா மாலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை வந்து நல்ல நேரம் இருக்குது. நாளைய தினம் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாமா அப்படின்னா அமாவாசை அந்த நேரத்தில் இன்னும் வைக்கல, 6:30 மணிக்கு மேலே தான் வைக்கிது. அதனால் நாளைய தினம் 12 மணியிலிருந்து 2 மணி வரை இருக்குது. அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் செய்யுங்க. மாலையில் 6 மணியிலிருந்து 7 மணி இந்த நேரம் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு நேரத்தில் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இந்த நேரத்தில் எங்களால் செய்ய முடியலங்க, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியமோ அந்த நேரத்தில் செய்யுங்க. ஏன் இந்த நேரம் வந்து குறிப்பாக ஒவ்வொரு மாதமும் நம்ம எடுத்து சொல்கிறோம் அப்படின்னா சுப முகூர்த்த நேரம் இது. இந்த நேரத்தில் செய்யும்போது கூடுதலான பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற ஒரு காரணத்திற்காகத்தான். அதனால் வந்து உங்களுக்கு சௌகரியப்படுகின்ற நேரத்திலும் செய்யலாம். இந்த நேரத்தில் செய்யும்போது கூடுதலான பலன்கள் என்பது கிடைக்கும். அதுதானே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பல பேர் பயன் அடைஞ்சு இருக்கிறாங்க. நீங்களும் பயன் அடையணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் நான் வந்து இந்த பதிவை உங்களுக்கு இன்றைய தினம் கொடுக்குறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.